குணாஸ் தையல் கலைஞன், பட்டுக்கோட்டை. இங்கே பாருங்கள், இப்போ இதில் ஒரு மெத்தடு ஒன்று இருக்குது. ஒரு நுணுக்கமான விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் சொல்கிறத நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கங்க. இப்போ நாலு இன்ச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். சைடில் இந்த பட்டன் சைடில் வந்து நாலு இன்ச்சு வச்சுருக்கிறேன். அந்த பாயிண்ட் அகலம் நாலு இன்ச்சு. அதே மாதிரி நேராக வர்றதுக்காக நாலு இன்ச்சு கோடு போட்டோம். அந்த அங்கேயும் வச்சுக்கோங்க நாலு இன்ச்சு. இந்த மாதிரி வச்சுக்கிட்டோமா. இப்போ ஸ்கேலை வச்சு நேராக கோடு போடுறோம். ஏன்னா பாயிண்ட் அகலம் வந்து நாலு இன்ச்சு தான் வரணும். அதனால் நேராக கோடு கோடு போட்டோமா. நேராக கோடு போட்டாச்சு. ஷோல்டர் வரைக்கும் ஃபுல்லாக கோடு போட்டு காமிக்கிறேன். அந்த இடத்துல பாயிண்ட் பிடிக்கிறோம். இது வந்து இந்த கோடு சென்ட்ரு கோடு வருது பாருங்கள், நேராக பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அது எதுக்குன்னு மட்டும் சொல்கிறேன். இந்த கிராஸ் கோடு போடுறேன் பாருங்கள், அது எதுக்குன்னு சொல்கிறேன். இப்போ ரெண்டரை தையலுக்கு தையலுக்கு அரை இன்ச்சு பிடிப்பு, ரெண்டரை தையலுக்கு அரை. அதில் ஒரு கோடு ரெண்டரையில் ஒரு கோடு போட்டாச்சா, கீழே எக்ஸ்ட்ரா தையலுக்காக. அவ்வளோதான் இந்த மெத்தடு. மெத்தடு இதெல்லாம் ஒன்று தான். இது கட்டிங் போட்டாச்சு. போட்டாச்சா. இப்போ வந்து இங்கிட்டு அந்த சென்ட்ரு கோடு வருது பாருங்கள். சென்ட்ரு கோட்டில் அங்கேருந்து ஒன்றே கால் இன்ச்சு, ஒன்றே கால். இந்த சென்ட்ரு கோட்டிலேருந்து இங்கிட்டு இந்த பக்கம் ஒன்றே கால், அதே மாதிரி இந்த சைடு ஒன்றே கால் வச்சிட்டிங்களா. ஒன்றே கால் ஒன்றே கால் ரெண்டரை, ஒன்றே கால் ஒன்றே கால் ரெண்டரை பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ இந்த நேர் நேர்கோடு நேர்கோட்டில் இதுதான். இந்த கோட்டில் பாருங்கள், ஒன்றே கால் ஒன்றே கால். இது சென்டரில் சென்டரில் வந்து அந்த சென்டர் கோடு இருக்கு பாருங்கள். இது அந்த கோட்டில் இந்த ஒன்றே காலில் வச்சு அந்த கோட்டில் சைடில் அந்த பிடிக்கிறதுக்கு போடுறீங்க. இந்த சென்டர் கோடு போட்டு நம்ம பிடிக்கிறோம் பாருங்கள். சென்டராக கோடு போட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் ஒன்றே கால் ஒன்றே கால் வச்சு பிடிக்கிறோம் பார்த்தீங்களா. அது எதுக்காக நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இப்போ இந்த இந்த ஒன்றே காலில் ஒரு இப்படி பிடிச்சாச்சு. இந்த பக்கம் ஒன்று ஒன்றே கால் ஒன்றே கால் இன்ச்சு வருதா, அதே மாதிரி ஒன்றே கால் வருதா, பிடிச்சிட்டோம். ரெண்டு சைடும் பிடிச்சி இது பண்ணியிருக்கோம். சென்டராக பிடிக்க போகிறோம். ஆமாம், இதுதான் சேப்பு. சேப்பு வந்து இந்த மாதிரி நம்ம வெட்டிக்கிறோம். இது மாதிரி வெட்டிக்கிறோமா, நீங்கள் வெட்டிக்கிறீங்க. இது மாதிரி இந்த சென்டரில் கோடு போட்டு இப்படி பிடிச்சிக்கிறீங்க. இப்போ கரெக்டாக அந்த பாயிண்டில் பாயிண்ட் வந்து மாறக்கூடாது. பாயிண்ட் மட்டும் மாறவே கூடாது. கரெக்டாக இருக்கணும். பாயிண்ட்டு பா எப்போதுமே பாயிண்ட் வந்து மாறவே கூடாது. அதுதான் ஜாக்கெட்டுக்கு ரொம்ப முக்கியம். அந்த பாயிண்ட்டு பா கரெக்டாக இருக்கணும், மாறக்கூடாது. நாலு இன்ச்சுனா நாலு இன்ச்சு, மூன்றரைனா மூன்றரை அப்படி இருக்கணும். அதை மட்டும் மாறவே கூடாது எப்போதுமே. பாருங்கள், பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். அந்த சென் அந்த சென்டராக அதை இருக்குது பாருங்கள். பாயிண்ட் பிடிச்சிருக்கோமா, அந்த பாயிண்ட் இருக்கா, அதுக்கு நேராக அந்த கோடு வருதா, சென்டர் கோடு வருதா, அதாவது பாருங்கள் சென்டர் கோடு. அந்த சென்டர் கோட்டில் அப்படி வச்சு பிடிக்கிறீங்க, அந்த பாயிண்ட்டை பிடிக்கிறீங்க. நீங்கள் நம்ம ஒன்றே கால் ஒன்றே கால் வச்சுட்டாச்சு, ரெண்டு பக்கமும் வச்சு பிடிக்கிறோம். ஆனால் அந்த ஷேப்புக்கு பிடிக்கிறோம். அந்த ஷேப்பில் தான் நம்ம ஜாக்கெட் வெட்டுறோம், அளவு ஜாக்கெட் படி வெட்டுறோம் நம்ம. இதெல்லாம் அப்படி வருவிக்கிறீங்க. வருவிக்கிட்டு பிடிச்சிங்கன்னா வச்சுக்கிட்டீங்களா? இப்போ ஒன்று வச்சாச்சு. வச்சு பிடிக்காம பாருங்கள். எதுக்கு அந்த நேர் கோட்டில் போட்டு அங்கிட்டு ஒன்றே கால் இங்கிட்டு ஒன்றே கால் எடுக்கிறீங்க? இந்த பக்கம் ஒன்றே கால், இந்த பக்கம் ஒன்றே கால் எடுக்கிறோம். அதில் வச்சு கரெக்டாக வச்சு பிடிக்கிறோம். பாருங்கள் சொல்கிறேன். ஒரு நாள் கிராஸ் போட்டு போட்டு நான் எடுத்து காட்டினேன். இப்போ நேர் கோட்டில் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது போய் ஒட்டலை பார்த்தீங்களா? இது போய் பாருங்கள் எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு வச்சுட்டிங்களா? இங்கிட்டு பாருங்கள் ரெண்டரை இன்ச்சு, ரெண்டரையில் ஒரு கோடு. அங்கேருந்து எவ்வளோ வருது? அந்த சென்டர்லேருந்து எவ்வளோ வருது? நாலரை இன்ச்சு வருது. நாலு இன்ச்சு நாலரை வருது. நாலே கால் வரணும்னா அதுக்கு நாலரை இன்ச்சு வருது பார்த்தீங்களா? இது மாதிரி தான் வருது. அந்த சென்ட்ரு கோடு போட்டு நீங்கள் பிடிக்கிறனால பாருங்கள், பிடிக்காம பாருங்கள். அதெல்லாம் மடக்கிக்கிறீங்க. இப்போ மடக்கிக்கிட்டு நீங்கள் அந்த கோட்டிலே பிடிக்கிறீங்க. ஒன்றே கால் ஒன்றே கால் வச்சாச்சு. சென்டர் கோடு போட்டு பிடிக்கிறீங்க. அதில் வந்து கரெக்டாக வச்சு பிடிக்கிறோம். பாருங்கள் எப்படி வருது பார்த்தீங்களா? எப்படி வருது பாருங்கள். ஒரு ஷேப்பு எப்படி வருது பாருங்கள். அங்கே பிடிக்குது, பிடிச்சி வருதா பார்த்துக்குங்க. ஃபினிஷிங் எப்படி இருக்குது இங்கே பாருங்கள். எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்களா எவ்வளோ கேப்பு வருதுன்னு சாச்சு. ஏன்னா இப்போ பிடிச்சி காட்டினா ஒரு ஃபினிஷிங் சரியில்லை, செட் ஆகலை. இப்போ அழிக்கிறேன். இப்போ கிராஸ் கோடு போடுறதுக்கு எப்படிங்கிறத சொல்லி காட்டுறேன். இது தவறு. இந்த மாதிரி போ போட்டு நம்ம வெட்டி தைக்கிறது கொஞ்சம் தவறு தான். ஏன்னா அது வந்து ஒட்டலை, இது வந்து தவறு தான். அந்த கிராஸ் கோடு எதுக்காக நான் வந்து அந்த ஒரு கால் இன்ச்சு உள்ளே தள்ளி வருது பாருங்கள் அந்த கிராஸ் கோடு, அது எதுக்காகன்னு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். முன்பாகத்தில் நிறைய விஷயம் இருக்குது. முன்பாகத்தில் ஒன்று ஒன்று சொல்கிறேன். முன்பாகம் தான் ரொம்ப முக்கியம்.
லேடிஸ் வந்து அந்த முன்பாகத்தை தான் விரும்புவாங்க. நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு வச்சுட்டிங்களா? நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிறீங்க. இப்போ சென்டர் கோடு நாலு இன்ச்சு, அங்கேருந்து இந்த எண்ட்லேருந்து அந்த ரெண்டரை இன்ச்சு கோடு வருது பாருங்கள். இந்த ரெண்டரை கோடு, ரெண்டரை கோட்டில் நாலு இன்ச்சு, அங்கே எண்ட்லேருந்து நாலு இன்ச்சு வச்சுட்டிங்க பாருங்கள். இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த கிராஸ் கோடு எதுக்காக வந்துச்சு அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது. நாலு இன்ச்சு அந்த பாயிண்டில் நாலு இன்ச்சு கரெக்டாக வச்சுட்டிங்க. அது போய் எங்கே பிடிக்குது? மேலே ஷோல்டரில் போய் பிடிச்சிருச்சு. இது நேர்கோடு, இது போய் எங்கே பிடிக்க பாருங்கள், அங்கே ஆம் கோல்ட்டு அந்த சைடில் போய் பிடிச்சிது. இதுதான் ஓகே, இது தவறு தான். அந்த சென்டர் கோடு போட்டு நம்ம பிடிக்க பாருங்க, அது தவறு தான். அந்த ரை ரைட் சைடில் உள்ள அதுதான், அது வந்து அந்த விலக விடாமல் அந்த இதை வந்து இழுத்து பிடிக்குது. இந்த சைடு வந்து அந்த க அந்த கழுத்தை வந்து இந்த பக்கமாக இழுத்து பிடிக்குது, கழுத்து சைடாக. அந்த ஆம்கோல் வந்து லூஸ் விடாமல் வைக்கிது. இது வந்து அப்படியே தான் வச்சுருக்கோம். இதுதான் வந்து இழுத்து பிடிக்கும், அதுக்காக அது. இப்போ நாலு இன்ச்சு அங்கேருந்து நாலு, அந்த எண்டில் அந்த கோட்டு மேலே நாலு வச்சுட்டிங்க. சொல்கிறேன், நிறையா இருக்குது அதில் சொல்கிறேன். இப்போ ஒன்று ஒரு விஷயமாக சொல்லிட்டு வரேன், ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். அங்கேருந்து நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு வச்சுட்டிங்களா? இப்போ அந்த இதுலேருந்து இப்போ கீழே இறக்கிறீங்க. இங்கேருந்து இறக்கி நாலே கால் வந்துட்டு, நாலே கால் வந்துட்டா கீழே நா நாலே கால் வந்துட்டு, மேலே நாலு, கீழே நாலே கால் வந்துட்டு, இந்த எண்ட்லேருந்து கீழே இறக்கியிருக்கேன் பாருங்கள். அதுலேருந்து மேலே பாருங்கள் நாலே கால் வந்துச்சு பாருங்கள். மேலே நாலு இன்ச்சு இருக்கும், கீழே நாலே கால் வந்துருச்சு. கால் இன்ச்சு கூட வருது, நாலே கால். அவ்வளோதாங்க. நாலே கால் வந்துட்டா. இப்போ சைடில் வந்து மூணு இன்ச்சு, இங்கேருந்து நாலே கால்லேருந்து அங்கேருந்து நாலே கால், நாலே கால் அப்படியே அளந்து பார்த்தோம்னா எட்டரை இன்ச்சு. நாலே கால் எட்டரை, நாலே கால் எட்டரையா? இப்போ அங்கேருந்து ஒன்று இன்ச்சு, ஒன்றே கால், கீழேருந்து இறக்கணும்னா ஒன்றே கால், மேலே ஒன்று, மேலே வந்து ஒரு இன்ச்சு, அதை அப்படியே கீழே இறக்கணும்னா ஒன்றே கால் இன்ச்சு. அவ்வளோதாங்க. இப்போ எப்படி வருது பாருங்கள், ஒன்றே கால் இப்படி வச்சு காட்டணும் பார்த்தீங்களா? இதான் ஒன்றே கால், மேலே ஒன்று, ஒரு இன்ச்சு, அங்கேருந்து ஒரு இன்ச்சு. இப்போ போடுங்க கோட்டை. எதுக்கு அந்த கிராஸ் வந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது எதுக்காக அந்த மாதிரி வச்சோம்னா எப்படி அமையும்னு, அந்த ஜாக்கெட் எப்படி அமையும்னு சொல்கிறேன். அழகாக எப்படி வரணும்னு சொல்கிறேன். மூணு இன்ச்சு. இப்போ அங்கேருந்து மூணு இன்ச்சு வருது பாருங்கள். எல்லாமே ஒரு கணக்கோட கரெக்டாக வருதா? மூணு இன்ச்சு. நீங்கள் இது மாதிரி தைச்சி கொடுங்க. நான் அப்படி தான் தைச்சி கொடுக்குறேன், அவங்களுக்கு சரியாக வருது. அதனால தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுதான் சரி. ரைட்டு போட்டாச்சு. இதுதான் ரைட்டு, கரெக்டாக இருக்கும். அந்த சென்ட்ரு கோட்டிலேருந்து உள்ளே கால் இன்ச்சு தள்ளி வந்துருச்சு. அந்த சென்ட்ரு கோடு தவறு, அதுதான் சரி, ரைட்டு. இந்த கோடு கிராஸ் கோடு வருது பாருங்கள், அதுதான் ரைட்டு. வாங்க, இப்போ வந்து கரெக்டாக அது இருக்குது. எப்படி அழகா அழகாக இருக்குது பாருங்கள். அழகாக இருக்கா? கச்சின்னு நேராக சமமாக கத்தி மாதிரி வந்துருச்சா? அது அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கிராஸ் கோட்டில் பிடிக்கும்போது எப்படி அழகாக கச்சின்னு வந்து உட்காந்துருக்கு பாருங்கள். அந்த பாயிண்ட் மாறாமல் பிடிக்கணும். பாயிண்ட் ஆக அந்த அகலம் வச்சோம் பாருங்கள், அந்த மாறக்கூடாது. அப்படி அழகாக கச்சின்னு வருது பாருங்கள். இப்படி தாங்க இருக்கணும். இதுதான் அமைப்பு, அழகாக வரும். அப்போ பெண்களுக்கு வந்து விரும்புகிற ஒரே விஷயம் இது மாதிரி தான் விரும்புவாங்க. இது மாதிரி தான் இருக்கணும். இப்போ சென்டராக கோடு போட்டு பிடிக்கிறேன் பாருங்கள். இது அந்த சென்ட்ரு கோடு. சென்ட்ரு கோட்டில் இப்போ பாருங்கள், இந்த இந்த இருக்கா, அந்த கேப்பு இருக்கா, இது தவறு. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், கிராஸ் கோடு பிடிச்சி பிடிக்கிறேன் பாருங்கள், எப்படி வருது பாருங்கள். ரெண்டு ஒன்றா சமமாக வருதா? அந்த பாயிண்ட்டு மாறாமல் கரெக்டாக வருதா பிடிக்கும்போது? இந்த பக்கமும் அழகாக இருக்குது, அந்த பாயிண்ட்டு மாறாமல் இருக்குது. இதுவும் கரெக்டாக நேராக இருக்குது. அந்த பாயிண்ட்டு மாறாமல் கச்சின்னு அந்த நம்ம போட்ட அளவில் எல்லாம் வந்து அழகாக உட்காருது பாருங்கள். உட்காருதா? இதுதான் அமைப்பு, சூப்பராக இருக்கும். இப்போ சென்ட்ரு கோடு பாருங்கள். சென்ட்ரு கோட்டில் அதை பிடிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் செ ஒன்றே கால் ஒன்றே கால் வைக்க சொன்னாங்க சென்டரில். அந்த சென்டரில் வந்து இப்படி இழுக்கும்போது பாருங்கள். இப்போ இப்போ பாருங்கள், இப்போ இந்த கேப்பை வந்து கொண்டு வந்து ஒட்டுறேன். அங்கே பாருங்கள், பாயிண்ட்டை பாருங்கள், எப்படி விலகி வருது பாருங்கள். பாயிண்ட்டு பாயிண்ட் அகலம் பிடிப்போம் பார்த்தீங்களா? அந்த பாயிண்ட் எப்படி எப்படி அகலம் மாறுது பாருங்கள். இங்கே வந்து அப்படி பிடிக்கிறீங்க, பிடிக்கிறோம். இங்கே பாருங்கள், நல்லா கவனிங்க, கவனமாக பாருங்கள். இப்போ வந்து கொண்டு போய் ஒட்டியாச்சு. ஒட்டும்போது பாயிண்ட்டோட அகலம் வந்து எப்படி உள்ளே வந்துச்சு பார்த்தீங்களா?
பாயிண்டோட அகலம் வந்து அகண்டு போகுது பாருங்கள். நாலு இன்ச்சு வச்சது நாலே கால் அப்படி இந்த அளவுக்கு போகுது. அது போகக்கூடாது. அதுக்கு தான் இந்த கிராஸ் கோட்டில் இது இந்த க அந்த நேர்கோட்டில் பிடிச்சிருக்கிறோம். நேர்கோட்டில் பிடிச்சி கீழே வந்து இறக்கும்போது பாருங்கள் எவ்வளோ அகலம் வந்துருக்கு பாருங்கள். அப்போ ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு போயிட்டு உள்ள போயிடுச்சா, அந்த பக்கம் அப்படியே அகண்டு போயிடுச்சு பாருங்கள். அந்த பாயிண்டோட அகலம் வந்து அகலமாக போகுது பார்த்தீங்களா. அந்த அந்த ஜாக்கெட்டில் உள்ள அளவு இருக்காது, தவறாக வரும். ஜாக்கெட்டில் வந்து நாலு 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 இன்ச்சு வச்சுருக்கோம்னு சொன்னால் இதில் நாலே கால் நாலரை கூட வரலாம். அது தவறாக வந்து முடிஞ்சிடும். இந்த கேப்பு இருக்கக்கூடாது. அதை வந்து இப்படி ஒட்டி தான் வரணும். இந்த மாதிரி தான் இந்த ஷேப்பில் தான் இருக்கணும். இப்போ எப்படி வருது பாருங்கள். அந்த இது இந்த கிராஸ் கோடு பிடிக்கும்போது எப்படி அழகாக கச்சின்னு வந்து உட்காருது பாருங்கள். அந்த பாயிண்ட் மாறாமல் அழகாக வந்து உட்காந்துச்சு பார்த்தீங்களா. இந்த பாயிண்ட்டு இது இதுதான் வந்து சூப்பராக இருக்குங்க. இதுதான் சரி. கரெக்டான மெத்தடில் நம்ம போட்டு வெடுக்க வெட்டி தைக்கிறோம்னு சொன்னால் நுணுக்கமான விஷயம் இதுதான். இது மாதிரி தான் பார்த்துக்கிட்டிங்களா. இந்த விஷயத்தை நல்லா கவனித்து நல்லா வெட்டி தைங்க.